வாழைப்பழம் இருந்தால் போதுங்க. பாருங்கள், இப்படி சாஃப்டான ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்லாம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, இப்படி வாழைப்பழம் இருந்தால் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பளவு வந்து இட்லி மாவு எடுத்துக்கிறேன். புளிக்காத மாவை எடுத்துக்கோங்க. இட்லி மாவு எடுத்த கப்புலேயே 3/4 கப்பு வந்து மைதா மாவு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கோதுமை மாவு கூட சேர்த்துக்கிறலாம். 2 ஸ்பூன் அளவு வந்து ரவை எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இட்லி மாவுலேயே நான் வந்து உப்பு கரைச்சி தான் வச்சுருக்கேன். 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ண மாவு வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம், ஒரு பிளேட் போட்டு வச்சு. இப்போ ஸ்டஃபிங்க்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வாழைப்பழத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைப்பழம் பாருங்கள், லைட்டாக வதக்கியாச்சு. இப்போ 2 பீஸ் தேங்காய் வந்து எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 ஏலக்காய் வந்து இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மாவு எடுத்த அதே கப்புலேயே 3/4 கப்பில் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன், சேர்த்துக்கிறேன். நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டஃபிங்லேயும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. பாருங்கள், பார்க்கும் போதே எப்படி தெரியுது, பஞ்சாமிர்தம் மாதிரியே தெரியுது பாருங்கள். இப்படி தான் பண்ணுவாங்க ஒருக்க பஞ்சாமிர்தம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுன பின்னாடி உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பாருங்கள், இப்படி பிடிச்சிக்கிறணும். பணியார சட்டி வந்து ஸ்டவ்வில் வச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிக்கிறட்டும். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்ச மாவு வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ உருட்டின அந்த உருண்டையை வந்து இந்த மாவுக்குள்ளே போட்டு அப்படியே எடுத்து அப்படியே ஊற்றிட வேண்டிதான். ஃபஸ்ட்டு ஊற்றுனதெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். எல்லா மாவும் பாருங்கள், இப்படி திருப்பி விட்டாச்சு. ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதே மாதிரி இந்த உருண்டைகளையும் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், வாழைப்பழத்தை வச்சு இப்படி ஒரு ஸ்வீட் செய்யலாம்னு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாழைப்பழம் மட்டும் இருந்தால் போதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக்.